இன்றைய தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடர்பில் ஈரான் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. யாழில் கொடூர செயல், கூரிய ஆயுதத்தால் மனைவியை தாக்கிய கணவன். கனடாவில் தொழில் புரிவோருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், வெளியான அதிர்ச்சி தகவல். பிரபல அழகியிடம் சிக்கிய கோட்டபாயவின் அதிசொகுசு வாகனம். உக்ரைன் ரஷ்ய போர், ஐம்பதாயிரம் இராணுவத்தினர் பலி. இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலின் மூலம் அந்நாட்டின் மேலதிகாரத்தை நாம் சிதைத்துவிட்டதாக ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி தெரிவித்துள்ளார். ஈரான் இராணுவத்தின் வருடாந்த அணிவகுப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ஈரானிய நலன்கள் மீது இஸ்ரேல் சிறிய தாக்குதலை நடத்தினால் கூட ஈரானின் பதிலடி கடுமையானதாக இருக்கும். அத்துடன் இஸ்ரேலுடன் உறவுகளை சீராக்க முயன்ற இஸ்லாமிய நாடுகள் தோல்வியையே சந்தித்துள்ளன. சர்வதேச மக்களின் கருத்துக்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இஸ்ரேலுக்கு எதிராக உள்ளன. பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் இஸ்ரேலுடன் ஒப்பந்தங்களை செய்து கொள்வதற்கு பதிலாக பலம் வாய்ந்த இஸ்லாமிய சக்திகளை நம்ப வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ் அராலி பகுதியில் கணவன் ஒருவர் மனைவியை கூரிய ஆயுதத்தால் வெட்டி தாக்கியுள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அராலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அராலி பகுதியை சேர்ந்த கணவன் மனைவியை கூரிய ஆயுதத்தால் வெட்டி தாக்கியுள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த மனைவி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த தாக்குதலை மேற்கொண்ட கணவன் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் எதிர்வரும் நான்கு ஆண்டு கால பகுதியில் சுமார் ஐந்தாயிரம் அரசாங்க ஊழியர்கள் பணிகளை இழக்க நேரிடும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பான யோசனை வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை நிதி அமைச்சரும் பிரதி பிரதமருமான கிறிஸ்டியா பிரிலான் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், செலவுகளை குறைக்கும் நோக்கில் இவ்வாறு ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பதவி விலகல்கள் மற்றும் ஓய்வு பெறுதல்கள் போன்ற சந்தர்ப்பங்களில் புதிதாக ஆட்சேர்ப்பு செய்யாது ஆளணி வள எண்ணிக்கையினை வரையறுப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இவ்வாறு அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையினை குறைப்பதன் மூலம் நான்கு தசம் இரண்டு பில்லியன் டாலர்களை சேமிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பயன்படுத்திய அதிசொகுசு வாகனம் ஒன்று பிரபல மாடல் அழகி பியோமி ஹன்சமாலி தற்பொழுது பயன்படுத்தி வருகின்றமை குறித்து முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மகேரட்ட அமைப்பின் தலைவர் சஞ்சய மெதவத்த இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். சட்டவிரோத சொத்து குவிப்பு பிரிவிடம் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய பயன்படுத்திய ரேஞ்ச் ரோவர் ரக வாகனம் ஒன்றை தற்பொழுது பியூமி பயன்படுத்தி வருகின்றார் என முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் தருணத்தில் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் முயற்சிகளில் அரசியல்வாதிகள் ஈடுபட்டுள்ளதாக சஞ்சய தெரிவித்துள்ளார். நிதி சலவையில் ஈடுபடுவோர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்த அதிசொகுசு வாகனத்தை பியூமி எவ்வாறு பெற்றுக்கொண்டார் என்பது குறித்து சந்தேகம் நிலவுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல மாடல் அழகியான பியூமி அதிசொகுசு வீடொன்றில் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். அரசியல்வாதிகளின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு பியூமியை பயன்படுத்துகின்றார்களா என்ற சந்தேகம் நிலவுவதாக தெரிவித்துள்ளார். இந்த வாகனத்தின் சந்தை பெறுமதி சுமார் நூறு மில்லியன் ரூபாய் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வளவு பெறுமதியான வாகனம் ஒன்றை எவ்வாறு பியூமி கொள்வனவு செய்தார், அவரது வருமான வழி என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வாகனத்தை பியூமி கோட்டாவிற்கு வாங்கி கொடுத்திருக்க வேண்டும் அல்லது கோட்டா பியூமிக்கு வழங்கியிருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பியூமி அண்மை காலமாக எந்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் தோன்றவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யும் பலரை தமக்கு தெரியும் எனவும் அவர்களினால் பியூமி போன்று ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியவில்லை என தெரிவித்துள்ளார். பியூமி நாளொன்றுக்கு லட்சக்கணக்கான பணத்தை செலவிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் அரசியல்வாதிகள் பணத்தை வாரி எறிப்பது குறித்து தமது அமைப்பு கண்காணித்து அம்பலப்படுத்தும் என சஞ்சய தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போரில் இதுவரை ஐம்பதாயிரம் ரஷ்ய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் ரஷ்ய இராணுவத்தினரின் இறப்பு வீதம் பாரிய அளவில் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த பன்னிரண்டு மாதங்களில் உயிரிழந்த ரஷ்ய இராணுவத்தினரின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து வீதத்தால் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போரில் உயிரிழக்கும் இராணுவத்தினரின் எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கமைய கடந்த ஆண்டில் இருபத்தி ஏழாயிரத்து முன்னூறு ரஷ்ய இராணுவத்தினர் போரில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் ரஷ்யா இதுவரை எந்தவொரு கருத்தையும் வெளியிடவில்லை. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் ஆரம்பித்ததில் இருந்து இதுவரை ஐம்பதாயிரம் ரஷ்ய இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கணக்கிடப்படாத மரணங்கள் தொடர்பில் ஆராய்ந்தால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.